அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது எங்கும் எதிலும் அதிக உரிமை எடுக்காதே. ஒரு நாள் வெறுப்பாய் வெறுக்கப்படுவாய். கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை. ஆனால் அனைத்தையுமே அனுசரித்துதான் வாழ வேண்டும் என்றால் அது நரக வாழ்க்கை. தேவைக்கு தேடுறவங்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல பேசுறவங்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது. சிலருக்கு நம்மை பிடிக்காமல் போவதற்கு காரணம் நம் குணம் சரியில்லை என்பதற்காக இல்லை, அவர்கள் குணத்திற்கு தகுந்தாற்போல் நம் குணம் ஒத்துப்போகவில்லை என்பதற்காகவே தான். தேடிச்சென்று காட்டப்படும் உங்களின் அன்பு ஒரு மெழுகுவர்த்தியை போலத்தான். என்னதான் உருகி உருகி உங்கள் அன்பை கொடுத்தாலும் மின்சாரம் வந்து அடுத்த கணமே உங்களுடைய தேவை சட்டென்று முடித்துவிடும். நம் பிரச்சனைக்கு மற்றவர்களால் ஆறுதல் மட்டுமே தர முடியும். ஆனால் நம் பிரச்சனைக்கு தீர்வு நம்மிடம் மட்டுமே உள்ளது. தான் சொந்த பிரச்சனைகளை தானே தீர்க்கும் மனம் படைத்தவர்களின் தொழில், தனிப்பட்ட வாழ்க்கை அனைத்துமே அவர்கள் கட்டுப்பாட்டில்தான் இருக்கும். பல மனிதர்களுக்கு நாம் செருப்பு போலத்தான். கழட்டிவிடும் நாள் வரை பயன்படுத்தப்படுவோம். தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். அருகிலிருந்து மட்டுமே நாயின் நல்ல குணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். சில மனிதர்களும் அது போன்றுதான். கணிப்பது கொஞ்சம் கஷ்டம்.